கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, செப்டம்பர் மாதம் என்றாலே விசேஷித்த மாதம். ஏனென்றால் செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தின கொண்டாட்டத்திற்கான நாள். நம்முடைய நாட்டிலே இந்த ஆசிரியர் தின கொண்டாட்டமானது ஒரு விசேஷமானதாக இருக்கிறது. காரணம், டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ஒரு சிறந்த ஆசிரியராக அவருடைய பணியை தன்னுடைய வாழ்நாளிலே ஜனாதிபதியாக இருந்த போதிலும் அவர் தன்னுடைய பணியிலே ஆசிரியர் பணியை சிறந்ததாக கருதினார். அவருடைய எழுத்துக்கள் இவ்விதமாக கூறுகிறது, Teachers should be the greatest minds in the country. என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆசிரியர்களுடைய அறிவே இந்த நாட்டில் மிக சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்படிப்பட்ட கருத்தை அவர் சொல்வதற்கான காரணம், ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம், ஒரு நாட்டினுடைய குணம், ஒரு நாட்டினுடைய கட்டமைப்பு எல்லாமே எதன் மூலமாக உருவாகிறது என்று சொன்னால் ஆசிரியர்கள் மூலமாகத்தான் உருவாகிறது. வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். லூக்கா 6ஆம் அதிகாரத்தில் 40வது வசனம் இவ்விதமாக சொல்கிறது, சீஷன் தன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்ல, தேறினவன் எவனும் தன் குருவை போல் இருப்பான். இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லக்கூடியது. இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் இருக்கும்போது அநேக அதிசயங்களை செய்தார். அவர் எல்லாவற்றையும் செய்த பிறகு என்ன சொன்னார்னு சொன்னால், என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆசிரிய பணியிலே இந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த ஞானவான்களை, மிகச்சிறந்த மருத்துவர்களை, மிகச்சிறந்த வழக்கறிஞர்களை எல்லாரையும் உருவாக்குவது யார் என்று சொன்னால் ஆசிரியர்கள் தான். இயேசு கிறிஸ்து எப்படி என்னை விசுவாசிக்கிறவன் என்னிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொன்னார், அதே போல இந்த நாட்டிலே மிகச்சிறந்த உயர்ந்த இடங்களுக்கு செல்லக்கூடிய எல்லாரும் இந்த கல்வி படிப்பை கடந்து தான் செல்றாங்க. எனவே ஆசிரியர்கள் மிக முக்கியமானவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. லெஸ் பிரவுன் என்ற ஒரு நபரை குறித்து நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அவர் தன்னுடைய சிறு வயதில் அநேக கஷ்டங்களை அனுபவித்தவர். அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறை நாம் படிக்கும் பொழுது அவர் ஒரு தலை சிறந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவர் அவ்வளவு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரான பிறகு அவரை குறித்து சில நபர்கள் கேள்வி கேட்கும் பொழுது அவருடைய கடந்த காலத்தை அவர் சொன்னார். என்ன சொல்றாருன்னு சொன்னால், அவருடைய சிறு வயதிலே அவர் கற்றலில் குறைபாடுள்ள குழந்தையாக காணப்பட்டார். இரட்டை சகோதரர்கள். அவருடைய சகோதரர் நல்லா படிக்கக்கூடிய ஒருவர். ஆனால் இந்த லெஸ் பிரவுனோ கற்றலில் குறைவுடைய ஒரு மாணவன். எல்லாரும் எஜுக்கபிளி ஹேண்டிகேப்ட் என்று சொல்லுவாங்க, மென்டலி ஹேண்டிகேப்ட் என்று சொல்லுவாங்க, அறிவு சார்ந்த குறையுடைய ஒரு குழந்தை என்று எல்லாரும் சொல்லுவாங்க. அதை கேட்டு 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 இந்த லெஸ் பிரவுனுடைய மனதிலே நான் அப்படித்தான் என்று நினைத்து கொண்டார். ஒரு நாளில் ஒரு ஆசிரியர் அவரை பார்த்து, மற்றவர்கள் சொல்லலாம், நீ ஒருபோதும் அப்படி நினைக்கக்கூடாது, you have greatness within you, உனக்குள்ளாக நீ சிறந்தவனாக இருக்கிறாய் என்பதை அந்த ஆசிரியர் சொன்னாங்க. அந்த ஆசிரியரே அவர் மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மாறுவதற்கான காரணம். வேதவசனம் சொல்கிறது, a disciple is not above than his teacher. Our motivational ஸ்பீக்கராக மாறின போதும் நான் மாறுவதற்கு காரணம் என்னுடைய ஆசிரியர் தான் என்று சொன்னார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆசிரியர் பெருமக்களே, நீங்கள் ஒருவேளை அநேக பிள்ளைகளை உங்களுடைய வகுப்பிலே கற்றுக் கொடுத்து அவர்களை உயர்ந்த நிலைக்கு அனுப்பியிருக்கலாம். அவர்கள் உங்களை காட்டிலும் உயர்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்கிறது, அவர்கள் எல்லாரும் உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கு நீங்கள் தான் காரணம். ஒருபோதும் அவர்கள் உங்களை விட மேலானவர்கள் அல்ல. இந்த மேன்மையான பணியை, குணங்களை கட்டக்கூடிய, இந்த நாட்டை கட்டமைக்கக்கூடிய மேன்மையான பணியை செய்யக்கூடிய எங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த ஆசிரியர் தினம் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அமையும்படியாக நான் தேவனிடத்திலே பிரார்த்திக்கிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.